அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
கிறிஸ்துவம் என்பது ஒரு உணர்ச்சியற்ற மதம் அல்ல. இதை கவனமாய் கேளுங்கள், இது மிகவும் உற்சாகமான ஒரு விஷயம். செல்வது பற்றி வேதாகமத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இருப்பது பற்றி அறுபத்தி நான்கு எடுத்துக்காட்டுகள் மட்டுமே உள்ளன. உங்கள் மனம் விரும்பும் வரை நாள் முழுவதும் நீங்கள் படுக்கையில் இருக்கலாம். மனம் விரும்பும் வரை நாள் முழுவதும் எண்ணத்தை மறைக்கலாம். பிறகு இப்படியும் சொல்லலாம், தேவன் அப்படி ஒன்றை செய்யுமாறு என்னிடம் சொல்லவில்லை. என்னால் எழுந்து சென்று பிறருக்கு எதுவும் செய்ய முடியாது. என் குளியலறையை நான் சுத்தம் செய்ய வேண்டியுள்ளது. சில நேரங்களில், சில நாட்களில் நமது எண்ணங்களை நாம் மறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அது எப்போதாவது மட்டுமே தேவைப்படும். செய்ய விரும்பினால் உங்கள் மனதில் உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் செய்யுங்கள். இப்படி ஆகாதீர்கள். இப்படி சொல்லுங்கள், இதை செய்வதால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று. ஊ, தேவனை போற்றுவோம். என்னோடு இணைந்துள்ளீர்களா? மரித்த எதுவுமே தேவனை போற்றாது. மரித்த மதம் நிச்சயமாக தேவனை போற்றாது. ஓஹோ. என்னை பற்றி தீர்மானித்து குறை கூறிய அநேக மக்கள் குறுகிய உள்ளம் படைத்த மதவாதிகள். அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். ஏதோ ஒன்றை சரியாக செய்பவர்களை பார்த்து எதுவுமே செய்யாதவர்கள் குறை சொல்வது எனக்கு மிகவும் வியப்பாக உள்ளது. ரோமர் பன்னிரண்டு பதினொன்றில் வேதம் நமக்கு போதிக்கிறது, நாம் முழுமையான உற்சாகத்தோடு நெருப்பாக இருப்போம் என்று. நம்முடைய தேவன் நாம் நெருப்பாக இருப்பதையே விரும்புகிறார். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தொன்பதில் வேதம் சொல்கிறது, நம்முடைய தேவன் பட்சிக்கிற நெருப்பாயிருக்கிறாரே. ஒரு எரியும் தடலின் நடுவே மோசே முன்பாக அவர் தோன்றினார், குளிர்ந்த நீரின் முன்பே தோன்றவில்லை. இஸ்ரவேலர்களை இரவு வேளையில் நெருப்பு கொழுந்துடன் வழி நடத்தினார். பலிகள் நெருப்புடன் வழங்கப்பட வேண்டும். பெந்தகொஸ்தேயில் பரிசுத்தாவியை பெற்றவர்கள் நாவின் மூலம் நெருப்பாக பேசினார்கள். எரேமியா சொல்கிறது, அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் நெருப்பை போல் இருந்தது. இரண்டு தெசலோனிக்கேயர் சொல்கிறது, நீக்கப்படும் போது அந்த தீயவன் வெளிப்படுவான். வெளிப்படுத்துதலில் அவர் கண்கள் நெருப்பை போல இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதை நான் நேசிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு மூன்று, நெருப்பு அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய எதிரிகளை சுட்டரிக்கிறது. நான் சொல்ல நினைப்பது இதுதான், நம்மிடம் இன்னும் அதிகமான நெருப்பு இருந்தால் பிசாசிடம் நமக்குள்ள பிரச்சனை மிகவும் குறையும். கவனியுங்கள், அது நல்லது. நம்மிடம் அதிகமான நெருப்பிருந்தால் எதிரிகளிடம் நமக்குள்ள பிரச்சனை மிகவும் குறையும். உங்களில் சிலர் நினைக்கலாம், ஓ, இது ஒரு ஏபிஎஸ்கேபி, இது எப்போது முடியும்? எனக்கு ஒரு பிரச்சனை, அதற்கு நீங்கள் உதவுவீர்கள் என்று நினைக்கிறேன். வேதத்தில் எனக்கு பிடித்த ஒரு கதை உள்ளது. அதை சொல்லும்போது எனக்கு சங்கடமாக இருக்கும், ஆனாலும் மீண்டும் அதை சொல்கிறேன். அது யோவான் ஐந்தில் உள்ளது. ஒரு சப்பானி ஒரு குளத்தின் அருகே முப்பத்தெட்டு வருடங்களாக படுத்து கிடந்தான். முப்பத்தெட்டு ஆண்டுகள் அங்கே இருந்தான். தேவதூதன் அந்த குளத்திற்கு வந்து அதில் உள்ள தண்ணீரை கலக்குவதற்காக காத்திருந்தான். வருடத்திற்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை அந்த குளத்தில் முதலில் இறங்குபவர்களுக்கு அற்புதம் நிகழும். இயேசு அந்த மனிதனை பார்த்தார். அவனிடம் சொன்னார், அவன் உணரும்படியாக சொன்னார். விரிவாக்க வேதம் அதை சொல்கிறது, இந்த நிலையில் நீ எவ்வளவு காலம் இருக்கிறாய்? இதை போலவே ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்கிறேன். எவ்வளவு காலமாக இந்த நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள்? ஒரே இடத்தில் அடைபட்டு எவ்வளவு காலம் இருக்கிறீர்கள்? நீங்கள் இழந்தவை திரும்ப கிடைக்கப் போவதில்லை என்று எவ்வளவு காலமாய் துக்கத்தோடு இருக்கின்றீர்கள்? அதனால் புதிதாக எதுவும் கிடைக்காது என்று நினைக்காதீர்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு வழங்காததை நினைத்து எவ்வளவு காலம் வருந்துகிறீர்கள்? நீங்கள் விரும்பிய கல்வி கிடைக்காததாலும் நல்ல வாய்ப்பு கிடைக்காததாலும் பிறரிடம் உள்ளது உங்களிடம் இல்லை என்று அவர்கள் மீது எவ்வளவு காலமாக பொறாமைப்படுகிறீர்கள்? உங்களிடம் அது இல்லாததற்கு காரணம் அவர்கள் செய்ததை நீங்கள் செய்யவில்லை என்பது தானே? நான் நல்லதானே சொல்றேன்? இதே நிலையில் எவ்வளவு காலம் இருக்கிறீர்கள்? முப்பத்தெட்டு வருடங்களாகவா? இதுதான் அவன் சொன்னது. அதை யோவான் ஐந்து வசனம் ஒன்றில் தொடங்கி எட்டு வரையில் காணலாம். அவன் சொன்னான், தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை. இந்த இடத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். என்னை குளத்தில் விடுகிறவர் யாரும் இல்லை. <laughs> சொல்வது புரிகிறதா? இயேசு அவனிடம் என்ன சொன்னார் தெரியுமா? விரிவாக்க வேதத்தில் அதற்கு பின்பு ஒரு ஆச்சரியக்குறி உள்ளது. அதை அவர் சற்று அழுத்தமாக சொன்னார் என்று நினைக்கின்றேன். இயேசு சொன்னார், எழுந்திரு.
சில நேரங்களில் ஒரு சோக விருந்தின் நடுவே உங்களுக்கு சிலர் வழங்கும் சிறந்த அறிவுரை அப்படிப்பட்டதுதான். அது ஒன்பது நாள் வரையிலும் கூட தொடரும். ஓ தேவனே, நீர் எனக்கு உதவ வேண்டும், எனக்கு உதவ வேண்டும். அப்போது இயேசுவிடமிருந்து வந்த வார்த்தை இதுதான், எழுந்திரு. ஆமென். அதில் வெளிப்படையாக உள்ள விஷயம் இதுதான். நாம் முழுமையான ஆர்வத்தோடு நெருப்பாக பேசுவோம், ஆனால் நமது அடிப்படை உணர்ச்சி பற்றி பேசவே மாட்டோம். உணர்ச்சியின்படி நடந்தால் அது அநேக பிரச்சனைகளை கொடுக்கும். வேக்யூம் கிளீனர் விற்கும் ஒரு வியாபாரி ஒரு தெருவில் உள்ள முதல் வீட்டின் கதவை தட்டினான். அந்த சத்தம் கேட்ட அந்த வீட்டு பெண் கதவை திறந்தாள். அவள் பேசத் தொடங்குவதற்கு முன்பே அந்த ஆர்வமுள்ள வியாபாரி உள்ளே இருந்த அறைக்கு சென்றான். ஒரு பையை திறந்தான். அது ஒரு கருப்பு நிற பையாகும். அதிலிருந்து மாட்டு சாணத்தை தரை விரிப்பில் கொட்டினான். மேடம், என்னோட பவரான வேக்யூம் கிளீனரால் இதை சுத்தம் செய்ய முடியலனா இதை நான் சாப்பிட்றேன் என்று கூறினான். சாணத்தை சாப்பிடுவானாம். அந்த பெண் கேட்டாள், உனக்கு சில்லி சாசோ இல்லை கெச்சப்போ தொட்டுக்க பிடிக்குமான்னு. திருதிருன்னு முழிச்ச வியாபாரி, ஏன் மேடம் என்றான். ஏனென்றால் இந்த வீட்டில் மின்சாரம் இல்லை என்றாள். பாவம் வியாபாரி. சில நேரங்களில் உங்கள் உணர்ச்சிகளால் உங்களுக்கு பிரச்சனை வரும். எனவே மக்களிடம் நான் எப்போதுமே சொல்வேன், உங்கள் உணர்ச்சிகள் அடங்கட்டும், பிறகு முடிவு செய்யுங்கள். சில நேரங்களில் சில ஆலோசனைகளின்படி நானும் செயல்படுவேன். அது சில நேரங்களில், சில நேரங்களில், எப்போதும் அல்ல, சில நேரங்களில் மட்டும்தான். உங்களிடம் சொல்லியிருக்கிறேன், கடந்த இரண்டு வாரங்களும் எனக்கு புனிதமான வாரங்களாக இல்லை. ஆனால் தேவன் எப்போதும் நல்லவர். தேவனின் கருணைக்காக நன்றி. அடுத்து கொலோசையர் மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. அதன் மூலம் ஒரு நல்ல பாடத்தை அறியலாம். நீங்கள் எழுந்து செல்வது நன்மை செய்வதற்காக. அதற்காக நீங்கள் வெளியே சென்று பின்னர் திரும்பி வர வேண்டும். இந்த நற்செய்தி முரண்பாடானது அல்ல. நான் சொல்வது இதுதான். பரிசுத்த ஆவியில் நீங்கள் எழுச்சி பெற வேண்டும், குறிக்கோள் பெற வேண்டும், புத்துணர்ச்சி பெற வேண்டும். உங்கள் கடமை எதுவாகவும் இருக்கலாம். உங்கள் பொறுப்பு எதுவாகவும் இருக்கலாம். நீங்கள் நடைபாதையில் இருக்கலாம், கழிவறையை சுத்தம் செய்யலாம். உங்கள் கடமை எதுவாகவும் இருக்கலாம். உங்கள் பொறுப்பு எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் அதை மனப்பூர்வமாக செய்யுங்கள், வேண்டா வெறுப்பாக செய்யாதீர்கள். அப்படி செய்யாதீர்கள். பவுல் சொன்னார், என் தேகத்தை தருகிறேன் என்று. ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் தேகத்தில் ஒத்தடம் கொடுப்பார்கள்.
இதயபூர்வமாக பணி செய்யுங்கள். ஆத்மா மூலமாக எதையும் செய்யும்போது தேவனுக்காக செய்யுங்கள், மனிதனுக்காக செய்யாதீர்கள். ஒரு விஷயம் என்னை உற்சாகமாக வைத்திருக்க உதவுகிறது. அதாவது நான் எதை தேவனின் நிமித்தம் செய்தாலும் என்னை அதில் ஐக்கியப்படுத்துவேன். அதுதான் என் வாழ்விற்கான அழைப்பாகும். அதன் மூலம்தான் இங்கே நின்று நான் போதிக்கின்றேன், நன்றாக செயல்படுகிறேன், விசுவாச ஊழியராக உள்ளேன். இப்படி என்னால் சொல்ல முடியும், நீர் எனக்கு வழங்கிய பணியை நான் நன்றாக செய்து முடித்துள்ளேன் என்று. என் வாழ்வில் முடிப்பவராக இருக்க விரும்புகிறேன். தொடங்குபவராக மட்டுமல்ல, அதை நான் நெருப்பாக செய்வேன். அது எரிந்து சாம்பலாகும் வரை அதை நான் செய்வேன். உங்களிடம் கேட்கிறேன், உங்களில் எவ்வளவு பேர் நெருப்பாக உள்ளீர்கள்? ஆனால் உங்களில் எரியக்கூடிய நெருப்பு சிறந்த பலன்களை தருவதாக இருக்க வேண்டும். அது சாம்பலாவதில் ஒன்றும் வியப்பில்லை. எதை நீங்கள் செய்தாலும் ஆத்மாவின் மூலம் மனப்பூர்வமாக அதை செய்யுங்கள். அடுத்த வசனம் இருபத்தி நான்கை பார்ப்போம். எதையும் முழு உறுதியோடு கர்த்தருக்கென்றே முழு மனதோடு செய்யுங்கள், அதற்கான வெகுமதியை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் உண்மையிலேயே ஊழியம் செய்வது இயேசு கிறிஸ்துவுக்காக, அவரே மேசியா. அந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு பிரச்சனை வரக்கூடும். அதை நாம் முதலில் அறிய மாட்டோம். அது வந்த பிறகுதான் நாம் அறிவோம். நான் பணிபுரியும் போது என் முதலாளியின் கவனத்தை ஈர்க்க நான் பல சமயங்களில் கடினமாக வேலை செய்வேன். அதை நான் பெறாவிட்டால் நான் அதைரியப்படுவேன், ஊக்கத்தை இழப்பேன். அதற்கு காரணம் எனது குறிக்கோள் தவறானது. எனவேதான் நான் சொல்கிறேன், நாம் செய்யும் எல்லா காரியத்தையும் தேவனுக்காக செய்ய வேண்டும். நீங்கள் பிள்ளைகளை வளர்த்தால் தேவனுக்காக வளருங்கள். உங்கள் திருமண வாழ்வு கடினமாய் இருந்து அதில் நீங்கள் நீடிக்கும் நிலை இருந்தால் தேவனுக்காக அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரிடம் சொல்லுங்கள், தேவனே இதை உமக்காக செய்கிறேன் என்று. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், பிறர் நம்மை கவனிப்பதற்காக எதையும் செய்யாதீர்கள். உலக வெகுமதிகளை பெறுவதற்காக எதையும் செய்யாதீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேவன் நமக்காக வைத்திருக்கும் ஒரு வெகுமதியை நாம் நிச்சயமாக பெறலாம். எனவே நமக்காக வாழ்வை நாம் நிறுத்தாதவரை, தேவனுக்காக எதையும் நாம் செய்யாதவரை அது நமக்கு கிடைக்காது. ஆமென். நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களையும், காலையில் நீங்கள் ஆடை அணிவது உட்பட எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தேவனுக்காக செய்யுங்கள். நான் உங்கள் பிரதிநிதியாக இருக்க விரும்புகிறேன் தேவனே. தேவனோடு தொடர்ந்து தொடர்பில் இருப்பதை அறியுங்கள். அதுதான் நெருக்கமாக இருப்பதன் அர்த்தம். உங்கள் தேவைகள் எல்லாவற்றிலும் தேவன் அக்கறை காட்டுகிறார். அவரிடம் நாம் சொல்லக்கூடாதது எதுவும் இல்லை. நீங்கள் நினைப்பது எல்லாம் அவர் அறிய விரும்புகிறார்.
ஆனால் தேவனால் மட்டுமே தர முடிந்ததை மனிதர்கள் தருவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். இதை பற்றி நேற்று இரவு கூட பேசினேன். உங்களை மகிழ்விக்க பிறரை எதிர்பார்ப்பதை நிறுத்துங்கள். உங்களை நீங்கள் நல்லபடியாக நினைப்பதற்கும் வைத்திருப்பதற்கும் பிறரை எதிர்பார்க்காதீர்கள். தேவனால் மட்டுமே அதை செய்ய முடியும். கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை முதலில் அறியுங்கள். அதனால் இந்த உலகம் உங்களை நிராகரித்தாலும் அதை நீங்கள் கையாளலாம். நான் சொல்வது கேட்கிறதா? எனவே கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை அறிந்தால் நீங்கள் பாதுகாப்போடு இருக்கலாம். உங்கள் வெட்கத்தை கைவிடலாம். ஏனென்றால் கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்று அறியும் போது மற்றவர்கள் உங்களை குறித்து நினைப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். இந்த பூமியில் உங்களுக்குள்ள மதிப்பை விட பரலோகத்தில் உங்களுக்கு கிடைக்க உள்ள மதிப்பை பற்றி நினையுங்கள். நான் அங்கே பிரபலமாக இருக்க விரும்புகிறேன். இன்னொரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன். அது என்னவென்றால் தாவீதை பற்றியது. அவர் சொன்னார், என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? உன் நம்பிக்கை தேவன் மீது வை, தேவனை நோக்கி காத்திரு என்றார். இந்த ஒரு விஷயத்தை பற்றி கடந்த இரண்டு மாதங்களில் நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஏதாவது ஒரு நல்ல காரணத்தோடு பெரிய விஷயங்கள் நிகழ காத்திருங்கள். நம் நம்பிக்கையை தேவன் மீது வைக்குமாறு வேதம் கூறுகிறது. தேவனை எதிர்பாருங்கள். மக்களை எதிர்பார்த்தால் நமக்கு பிரச்சனைகள் தான் வரும். நீ இதை செய்வாய் என்று எதிர்பார்த்தேன், அதை செய்வாய் என்று எதிர்பார்த்தேன், நீ இதைவிட மேலாக செயல்படுவாய் என்று எதிர்பார்த்தேன், நீ மாறுவாய் என்று எதிர்பார்த்தேன் என்று சொல்லாதீர்கள். நம்முடைய நம்பிக்கையை தேவன் மீது வைப்போம். நாம் அதிகமாக ஜெபிப்போம். நாம் சுயமாக பல விஷயங்களை செய்ய முயற்சிக்கின்றோம். ஆனால் நாம் செய்ய வேண்டியவை மட்டுமே செய்வோம். பிறகு ஜெபிப்போம். நாம் விரைவாக ஜெபிக்கும் மக்களாக இருப்போம். நம் நம்பிக்கையை தேவன் மீது வைக்குமாறு வேதம் கூறுகிறது. தேவனை எதிர்பாருங்கள். மக்களை எதிர்பார்த்தால் நமக்கு பிரச்சனைகள் தான் வரும். நீ இதை செய்வாய் என்று எதிர்பார்த்தேன், அதை செய்வாய் என்று எதிர்பார்த்தேன், நீ இதைவிட மேலாக செயல்படுவாய் என்று எதிர்பார்த்தேன், நீ மாறுவாய் என்று எதிர்பார்த்தேன் என்று சொல்லாதீர்கள். நம்முடைய நம்பிக்கையை தேவன் மீது வைப்போம். நாம் அதிகமாக ஜெபிப்போம். நாம் சுயமாக பல விஷயங்களை செய்ய முயற்சிக்கின்றோம். ஆனால் நாம் செய்ய வேண்டியவை மட்டுமே செய்வோம். பிறகு ஜெபிப்போம். நாம் விரைவாக ஜெபிக்கும் மக்களாக இருப்போம். நம் ஜெபத்தில் எல்லாம் இடம்பெறட்டும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் ஜெபிப்போம். ஆவியோடு ஜெபிப்போம். எல்லா விதமாகவும் ஜெபிப்போம். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் தேவனை குறித்து ஜெபிக்கும் ஒரு வார்த்தை கூட சில நொடிகளில் பலவற்றை நிகழ்த்தும். அது நம் வாழ்நாளின் போராட்டங்களை எல்லாம் தீர்க்கும். தேவன் நமது ஜெபத்திற்கு விடையளிப்பார். அவர் அதை செய்வார். நம் ஜெபத்திற்கான அநேக விடைகளை அவர் வழங்குவார். சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூன்று பதினான்கு அந்த வசனங்களை நேசிக்கிறேன். அதை பலமுறை பகிர்ந்துள்ளேன். அது முழுவதிலும் நம்பிக்கை உள்ளது. அதை நாம் இப்போது பார்ப்போம். சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூன்று பதினான்கு. நான் நான் என்னவாகி இருப்பேன்?
அது இப்படித்தான் கேட்கிறது, என்ன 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 என்று. நான் என்னவாகி இருப்பேன்? நானோ உயிருள்ளோர் நாட்டிலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன். எல்லோரும் சொல்லுங்கள், என் வாழ்வில் ஏதோ ஒன்றை தேவன் நிகழ்த்தப் போகிறார். என் வாழ்வில் ஏதோ ஒன்றை தேவன் நிகழ்த்தப் போகிறார். எனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு நல்லது நிகழப்போகிறது. எதுவும் என்னால் நிகழ்வதல்ல, எனக்கு நிகழ்வது என்னுள் நிகழ்வது. இன்று நல்ல செய்திகளை எதிர்பார்ப்பதாக காலையில் சொன்னேன். அடுத்து இன்னொரு இடத்திற்கு சென்று ஒரு கூட்டம் நடத்தப் போகிறேன். இங்கு நடப்பதை பார்ப்பதற்காக நான் காத்திருக்கப் போவது இல்லை. ஆனால் நம் நிஜ வாழ்க்கையில் விளைவுகளை அறிவதற்கு நாம் விரும்புவோம். நாம் எதையுமே எதிர்பார்க்காவிட்டால் எதுவும் நடக்காது. நாம் அதிகம் எதிர்பார்த்தால் அதில் பாதியாவது கிடைக்கும். சிறிதளவு எதிர்பார்த்தால் ஒன்றுமே கிடைக்காது. நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? உங்கள் வாழ்வில் பெரிதாக எதையும் எதிர்பார்க்கிறீர்களா இல்லையா? ஒரு அலுவலகத்தில் உள்ள ஒரு திருச்சபையில் நான் போதித்தேன். அடுத்த நாள் ஒரு பெண்ணிடமிருந்து எனக்கு இப்படி ஒரு செய்தி வந்தது, அது கிரியை செய்தது என்று. அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறான், எப்போதும் தொல்லை கொடுப்பானாம். அவன் வாலிபன், அவர்கள் எதிலும் முரண்பட்டு இருப்பார்களாம். அவள் சொன்னாள், நான் வீட்டுக்கே செல்ல அச்சப்பட்டேன் என்று. ஒரு வழியாக அன்று இரவு காரில் அவள் வீட்டுக்கு சென்றிருக்கிறாள். பிறகு உங்கள் நற்செய்திப்படி நடக்க முயற்சித்தேன் என்றாள். தன் மகன் நல்ல மனநிலையில் இருக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள். அவள் நல்லது நடக்க விரும்பினாள். அன்று அவள் வீட்டுக்கு சென்றதும் அவள் மகன் சற்றும் எதிர்பாராத விதமாக அவளிடம் சொன்னானாம், அம்மா, நான் உங்களை நேசிக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று. ஓ, எதிலும் நீங்கள் விரைவான பலனை எதிர்பார்க்கலாம் என்று உங்களுக்கு நான் உறுதி சொல்ல மாட்டேன். ஆனால் மோசமான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்தால் உங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது. அதே சமயம் எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தாலும் எந்த உதவியும் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு நீங்கள் உதவலாம். அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது? உங்களுக்கு நாள்தோறும் நீங்கள் உதவலாம். இது ஒரு நாள் மட்டும் நிகழும் விஷயம் அல்ல. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் இந்த கூட்டத்தில் இருங்கள். உங்களுக்கு அதை பற்றி நான் போதிக்கின்றேன். இது ஒரு தினசரி விஷயமாகும். வழக்கமாக தினமும் காலையில் எழுந்ததும் இன்று என் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பேன். என் குழந்தைகளுக்கான நல்லதை எதிர்பார்ப்பேன். நண்பர்களுக்காக, என் கணவருக்காக நல்லதை எதிர்பார்ப்பேன். என் மூலமாக சில நல்லது நிகழ்வதை எதிர்பார்ப்பேன். நற்செய்தியை எதிர்பார்ப்பேன் என்று கூறுங்கள். <laughs> சிலர் அங்கிருந்து எழுந்து போறாங்களே. கொஞ்சம் பொறுங்கள்.
நாம் பரவசமடைய வேண்டும். நாம் உற்சாகமடைய வேண்டும். சிலர் சொல்வார்கள், திருச்சபையில் எனக்கு அந்த பழக்கம் இல்லை என்று. இப்போது பழகுங்கள். நாம் போடும் சிறிய சத்தம் தேவனை அச்சப்படுத்தாது. ஒரு வகையில் நாம் அமைதியாக இருப்பது நல்லது. ஆனால் நாம் எப்போதும் உற்சாகத்தோடும் இருக்க வேண்டும். ஆமா, அப்படி இருக்கிறது நல்லதுன்னு தான் இப்ப நான் உணர்றேன். என் முழு நற்செய்தியை நீங்கள் கேட்க வேண்டும். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்று இங்கே நான் சொன்னதெல்லாம் உங்கள் நினைவில் இல்லாவிட்டாலும் இதை மட்டும் நினையுங்கள். உங்கள் உணர்வுகள் உங்கள் முடிவுகளை பின்தொடரும். இன்னொரு முறை சொல்லட்டுமா? உங்கள் உணர்வுகள் உங்கள் முடிவுகளை பின்தொடரும். நீங்கள் எப்படி உணர்வீர்கள், பிறகு எப்படி முடிவெடுப்பீர்கள் என்பதை முதலில் அறிய முடியாது. ஆனால் உங்களில் உணர்வுப்படிதான் நீங்கள் முடிவெடுப்பீர்கள். நீங்கள் அதை செய்வதை முதலில் தீர்மானியுங்கள். உங்கள் உணர்வுகள் அதில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, எதையாவது நான் செய்ய வேண்டும் என உணர்ந்தாலும் அல்லது உணராவிட்டாலும் அதை நான் செய்வேன். என் கருத்து பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வலையில் அநேகம் பேர் சிக்குகிறார்கள். நான் என்ன செய்வேன்? நான் நினைக்கிறேன், ஆனா என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே. இன்று காலை நான் எழுந்ததும் ஒரு சாலை ஓரமாக ஐந்து நிமிடங்கள் நடந்தேன். உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். அப்போது என் கால் சதியில் வலி ஏற்பட்டது. ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் அது வலித்தது. ஏன் இருந்தாலும் நான் வீட்டில் இருக்க விரும்பவில்லை. அது எனக்கு தேவையும் இல்லை. ஒரு நாள் முழுவதும் ஓரிடத்தில் நான் இருக்க மாட்டேன். ஓ ஓ ஓ ஓ. கால் வலித்தாலும் நான் நடப்பேன். என்னோடு நீங்கள் வரலாம் அல்லது வீட்டில் இருக்கலாம். நான் போகிறேன். இது ஒன்றும் எனது நிஜ தோற்றம் அல்ல. ஏன் தெரியுமா? அது எப்படியும் மாறும். நான் சோக விருந்தில் இருந்தேன். மன அழுத்த குழியில் விழுந்தேன். எப்போதுமே ஏதோ ஒரு குழியில் இருந்தேன். ஒரு கழுதை குழியில் விழுந்ததை பற்றி இங்கே உள்ள யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அல்லது அந்த கழுதை கதையை நீங்கள் கேட்கவில்லையா? கேட்காவிட்டால் தெரிந்து கொள்வது நல்லது. அதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு விவசாயியின் கழுதை ஒரு குழியில் விழுந்தது. அதை பார்த்து விவசாயி நினைத்தான், இந்த குழியிலிருந்து இதை தூக்குவது மிக கடினம். இது கிழக்கழுதை, இதை இங்கேயே விட்டு விடுவோம். பிறகு சிலரை அழைத்து சொன்னான், இந்த கழுதையை புதைக்க நீங்கள் உதவ வேண்டும் என்று. எல்லோரும் அதன் மீது மண்ணை கொட்டினார்கள்.
மண்ணை போட்ட ஒவ்வொருவரும் அந்த கழுதை மீது மண்ணை போட்டது போல் தங்கள் மீது மண்ணை போட விரும்புவார்களா? அவர்கள் திட்டம் ஒரு பிசாசின் திட்டம் போன்றது. அது உயிரோடு கழுதையை புதைப்பதாகும். அப்போது அந்த கழுதை எழுந்து நின்று அலறத் தொடங்கியது. இப்படி எல்லோருக்கும் அது கேட்டது. இன்று அந்த கழுதை செய்ததை நான் செய்யவில்லை. அது மிகவும் மோசமாக கத்தியது. சிறிது நேரம் கழிந்தது. திடீரென்று ஒன்று நிகழ்ந்தது. இதில் ஒரு நற்செய்தி உள்ளது. ஓ, எல்லோரும் என் மீது புழுதியை வீசுகிறார்கள். அதை அவர்கள் நிறுத்தப் போவதில்லை. அப்போது அதனிடம் ஒரு புது திட்டம் இருந்தது. அவர்கள் வீசிய மண்ணை அது உதறி தள்ளியது. அந்த குழியிலிருந்து மேலே ஏறி வந்தது. அதன் மீது புழுதியை வீசினார்கள். அதை கழுதை உதறி தள்ளியது. குழியிலிருந்து மேலே வந்தது. அவர்கள் புழுதியை வீசினார்கள். அதை உதறியது. குழியிலிருந்து மேலே வந்து அங்கிருந்து வெற்றி நடை போட்டது. நீங்கள் கேட்பீர்கள், சகோதரியே, நான் எழுந்து நின்று வெளியில போனா நல்லது நடக்குமான்னு. முதலில் எழுந்து செல்லுங்கள் என்றுதான் நான் சொல்வேன். நீங்கள் கேட்பீர்கள், எதை நான் எதிர்பார்க்கலாம் என்று. மாற்றம் தேவைப்படும் ஒருவரோடு நீங்கள் தொடர்பில் இருந்தால் அது நிச்சயமாக நிகழும். அதில் மிகவும் அழிவை தரும் ஒரு விஷயம் என்னவென்றால், மாற்றம் தேவைப்படும் ஒருவரை பார்த்து நீ மாறமாட்டாய் என்று நினைப்பதாகும். நான் சொல்வது புரிகிறதா? அதிக வாய்ப்புகளை எதிர்பாருங்கள், திறந்த கதவுகளை பாருங்கள், உதவியை தாருங்கள், பதவி உயர்வை எதிர்பாருங்கள். தேவனிடமிருந்து கேட்பதை விரும்புங்கள், ஆவியால் வழிநடத்தப்பட விரும்புங்கள். தேவனிடம் கேட்கப் போவதில்லை என்று சொல்லாதீர்கள். அப்படி நீங்கள் சொல்ல மாட்டீங்க. உங்கள் உடலில் பிரச்சனை இருந்தால் சுகத்தை எதிர்பாருங்கள். அது இருபது வருடங்களாகவும் இருக்கலாம். இந்த நாள் உங்கள் நாளாகும். ஆம், இது உங்கள் நாள். அது ஏன் தெரியுமா? கவனமாய் கேளுங்கள். நமக்கு எதுவும் மாறாவிட்டாலும் ஓரிடத்தில் அமர்ந்து கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு நல்லதை எப்போதும் எதிர்பாருங்கள். தனிப்பட்ட முறையில் நீங்க சொல்லுவீங்க, இந்த வருடம் காயமில்லாமல் இருப்பதை நான் எதிர்பார்க்கிறேன். ஏற்கனவே நான் அதிகமாக காயப்பட்டுள்ளேன். சென்ற வருடம் என் காலில் முறிவு ஏற்பட்டது. மூன்று முறை மூன்று இடங்களில் முறிவு ஏற்பட்டது. படியேற சிரமப்பட்டேன். படியிலிருந்து தவறி விழுந்தேன்.
ஒரு முறை உடற்பயிற்சியின் போது என் கால் முறிந்தது. என் சதைகள் வலித்தது. அது தீவிரமாக இருந்தது. ஒரு முறை காலை உயர்த்தி நடக்கும்போது அதில் முறிவு ஏற்பட்டது. ஒரு இடத்தில் தடுமாறி கையில் இருந்ததை போட்டேன். எனவே இப்படி சொல்லாதீர்கள், எப்போதும் எனக்கு அடிபடுகிறது, அது மோசமாக உள்ளது, எல்லா நேரமும் வேதனையோடு உள்ளேன். ஆனால் இப்படி சொல்லுங்கள், இந்த வருடம் ஒரு முறிவு கூட இல்லாத வருடமாக இருக்க நான் விரும்புகிறேன். நாம் ஒன்றில் நோக்கமாக இருந்தால் நிச்சயமாக அது நிகழும். இன்று உங்கள் மீது நான் நோக்கமாக இருப்பதால் மகிழ்ச்சியோடு உள்ளேன். நீங்கள் தேவனோடு சேர்ந்திருப்பதால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். உங்களை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் விரும்புவதை நீங்கள் செய்யலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.